யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு ஒரு பெண் ஜாதகத்தை ஆய்வு செய்வோம். இந்த ஜாதகிக்கு வயது இருபத்தி ஐந்து முடிந்து இருபத்தி ஆறாவது வயது நடப்பில் இருக்கிறது. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது வருடம் பன்னெண்டாவது மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி பிறந்திருக்கின்றார். கும்ப கும்ப லக்னம், ரிஷப ராசி, சந்திரன் மிருகசீரிடம் ரெண்டாம் பாதம் செவ்வாயோட நட்சத்திரத்தில் சென்று கொண்டிருக்கும் போது பிறந்திருக்கின்றார். மேற் செவ்வாய் திசை சனி புத்தி சுக்கிரனுடைய அந்தரத்திலே பிறந்திருக்கின்றார். இந்த ஜாதகிக்கு திருமணம் நடந்து இந்த குரு திசையில் குரு திசையில் சனி புத்தியில், அதாவது குரு திசை குரு புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு இது சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டு இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் நடந்திருக்கிறது. பிறகு தற்போது சனி புத்தி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சனி புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒன்பதாவது மாதம் பத்தாம் தேதி வரைக்கும். இந்த தருணத்திலே இந்த ஜாதகிக்கு திருமணம் முறிவு ஏற்பட்டுள்ளது. இது எதனால் ஏற்பட்டுள்ளது என்பதை சற்று விரிவாக பார்ப்போம். இந்த இந்த மாதிரி பதிவுகளை நாம் பதிவிடும்போது இளநிலையில் உள்ள ஜோதிடர்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும் என்று கருதிதான் இந்த மாதிரி ஆய்வுகளை பதிவிட்டு கொண்டு வருகிறேன். நமது சேனலில் நிறைய ஆய்வு ஜாதகங்களை பதிவிட்டு கிட்ட கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது ஆய்வு ஜாதகங்கள் மற்றும் ஜோதிட கருத்துக்களை பதிவிட்டு இருக்கின்றேன். அனைத்து பதிவுகளையும் பாருங்கள், பொறுமையாக பாருங்கள். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை பாருங்கள், அப்போ தான் நல்லா உங்களுக்கு புரியும். இப்போ குரு திசை சனி புத்தி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த தருணத்திலே இந்த ஜாதகிக்கு திருமண முறிவு ஏற்பட்டுள்ளது. திருமணம் நடந்து விவாகரத்து ஆகிவிட்டது. எதனால் ஆனது என்பதை பார்ப்போம். அதாவது நம்ம முழுக்க முழுக்க பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில தான் எல்லா பதிவுகளும் பதிவிட்டிருக்கின்றேன். ஜோதிட சம்பந்தமான வீடியோக்கள் ஏறத்தாழ இரநூத்தி ஐம்பது வீடியோ மேலே பதிவிட்டிருக்கேன். எல்லாமே பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில் தான். இப்போ ஏழாம் அதிபதி சூரியனாக வரார் இல்லையா? அதாவது கும்பலக்கினத்துக்கு ஏழாம் வீடு என்பது சிம்மமாக வரும். அந்த சிம்மத்துக்குரியவன் சூரியன் பதினோராம் இடத்தில் இருக்கின்றார். பதினோராம் இடத்துல சூரியன் இருக்கின்றார் இல்லையா? இந்த சூரியன் பதினோராம் இடத்தில் இருப்பது, லக்னத்துக்கு பதினோராம் இடத்தில் இருப்பது சிறப்பு. ஏன்னா ஏழாம் இடமும் நெருப்பு ராசி, அவர் இருக்கின்ற போய் அமர்ந்த இடமும் நெருப்பு ராசி இல்லையா? இது ஒரு சிறப்பு. இப்ப இந்த சூரியன் வலுவாக இருக்கின்றாரா இல்லையா என்பதை தான் நாம் பார்க்க வேண்டும். அதாவது எந்த கிரகம் எங்கு வேணாலும் இருக்கலாம். அதாவது அந்த கிரகம் எவ்வகையில் இருக்கிறதோ அவ்வகையில்தான் அந்த சம்பவம் நடைபெறும் என்பது விதி. அப்ப இந்த பதினோராம் வீட்டில் இருப்பது லக்னத்துக்கு சாதகம், சிறப்பான ஒரு பாவம் தான் இந்த பதினோராம் பாவம், திருமணத்துக்கு சிறப்பான பாவம். ஆனால் இங்கே என்ன ஆகுதுன்னு கேட்குறீங்க, இங்கே என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த பதினோராம் அதிபதி எவ்வகையில் இருக்கின்றார் பார்த்து தான் நாம் முடிவு செய்ய வேண்டும். இந்த பதினொன்னுக்குரியவன் மேஷ ராசியிலே போய் அமர்ந்திருக்கின்றார் குரு பகவான். அதாவது விழாழன் போட்டிருக்கு இல்லையா? இந்த விழாழன் என்பது குரு இல்லையா? அந்த பதினொன்னுக்குரியவன் மேஷ ராசி என்பது லக்னத்துக்கு மூன்றாம் இடமாக வருகிறது. மேலும் பதினோராம் இடத்துக்கு ஐந்தாம் இடமாக வருகிறது. இது ஒரு சிறப்பான விஷயம்தான். ஆனால் இதுல நம்ம பாவக ரீதியாக பார்க்கின்ற பொழுது இந்த குரு ஒரு டிகிரி பத்தொன்பது மினிட் இருபத்தி ஏழு செகண்டில் மேஷத்தில் அஸ்வினி நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் கேதோட சாரத்தில் அமர்ந்திருக்கின்றார். கேதோட சாரத்தில் ஏழாம் அதிபதி எந்த பாவ அதிபதிகளும் அமர்ந்தால் உயிர்காரகம் என்பது நட்பு தராது, நட்பை வளர்க்காது இல்லையா? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இவர் இங்கே இருந்தால் கூட ஏதாவது ஒரு திருமணத்துக்கு ஏதாவது ஒரு அளவாவது சப்போர்ட் பண்ணும். இந்த மூன்றாம் இடம் என்பது ஏழாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடமாக வருகின்ற பொழுது சப்போர்ட் பண்ணும். ஆனால் இருப்பினும் கேதோட சாரத்தில் இருக்கார், அது ஒரு பிரச்சனை. மேலும் இந்த குரு பகவான் எங்கே வந்துடுறாருன்னா பாவக ரீதியாக ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு. இது வந்து கேபி பாவம் இல்லை, ஸ்ரீபதி பாவம். நான் இங்கே செட்டிங்கில் மாற்றி வச்சுக்கிறேன்.
நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். அதாவது இந்த குரு பகவான் வந்து ரெண்டாம் பாவத்துக்கு வந்து விடுகிறார். அப்போ ஒரு கிரகம் பாவக மாற்றமாக ரெண்டாம் பாவத்துக்கு வருகின்ற பொழுது இங்கே ஏழாம் இடத்திற்கு எட்டாம் இடமாக வந்துவிடும், இந்த பதினோராம் இடத்திற்கு நாலாம் இடமாக வந்துவிடும், லக்னத்திற்கு ரெண்டாம் இடமாக வந்துவிடும். அப்போ அங்கே சிறப்பை தராது. அதாவது இந்த சூரியனுக்கு வீடு கொடுத்தவன் நெருப்பு ராசிக்காரன் இல்லையா, அவர் எங்கே வந்துடுறாரு? பாவ ரீதியாக ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு. அப்போ அதனுடைய திசா புத்தி அந்தரம் ஆக்டிவேட் ஆகும்போதெல்லாம், குரு ஆக்டிவேட் ஆகும்போதெல்லாம் இந்த மீனத்திலிருந்து தான் ஆக்டிவேட் ஆகுவார். அப்போ இங்கே திருமண முறிவு ஏற்படுறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. மேலும் இந்த ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் லக்னத்துக்கு பதினோராம் இடத்துல இருந்தாலும் கூட இந்த சூரியன் தனுசு ராசியில ஆறு டிகிரி மூணு மினிட் எட்டு செகண்டில் இருக்காரு. மூல நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கு. இதுவும் கேதோட சாரத்தில் தான் அமர்ந்திருக்கார் இல்லைங்களா? பொதுவாக கேது சாரம் என்பது உறவு முறைக்கு செட் ஆகாது இல்லைங்களா? இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். நம்ம வந்து சாரம் பெரும்பாலும் எடுக்கிறது இல்லை. முக்கியமாக அந்த கேதோட சாரத்தை மட்டும் எடுத்துக்கிறது, உறவு முறைக்காக எடுத்துக்கிறது. நம்ம திருமணத்தை பற்றி பேசுகிறோம் இல்லையா? அப்போ வந்து இந்த ஏழாம் அதிபதி கேது சாரத்தில் இருக்காரா என்பதை ஆய்வு செய்வதற்காக அந்த கேது சாரத்தை எடுக்கிறது இல்லையா? இப்போ ஏழாம் அதிபதி கேது சாரத்தில் இருப்பது ஒரு தவறான விஷயம், தோஷத்தை ஏற்படுத்தும் இல்லையா? அப்போ இந்த ஏழாம் அதிபதிக்கு வீடு கொடுத்தவன் குருவும் கேது சாரத்தில் இருக்கார் இல்லையா? இதுவும் பிரச்சனை. இது மட்டும் பிரச்சனை இல்லை. மேலும் இங்க குரு வந்து பாவ ரீதியாக ரெண்டாம் இடத்துக்கு வந்தது அதோட பெரும் பிரச்சனை இல்லையா? இந்த மாதிரி பிரச்சனையால இந்த குரு திசையில இந்த பெண்மணிக்கு விவாகரத்து ஆயிருக்கிறது இல்லைங்களா? மேலும் சில நண்பர்கள் கேட்கலாம், சார் இங்கே குரு திசையில சனி புத்தி நடக்கும்போது இந்த மாதிரி சம்பவம் நடந்ததுன்னு சொல்கிறீங்க சார். சனி லக்னத்திற்கு மூன்றாம் இடத்துல தான் சார் இருக்கார், ஏழாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடம், லக்னத்துக்கு மூணு, சூரியனுக்கு சூரியன் இருக்கும் இடத்திற்கு ஐந்தாம் இடமாக வரும் சார் அப்படின்னு கேட்கலாம். அதாவது இந்த இடத்துல தான் நாம் யூகித்து பலன் சொல்ல வேண்டும். குரு பாவக ரீதியாக ரெண்டாம் இடத்திலிருந்து திசை நடத்துகின்ற பொழுது சனி ஆக்டிவேட் ஆக மாட்டாரு. இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். சனி இருப்பது நெருப்பு ராசி இல்லைங்களா? குரு பாவ ரீதியாக பன்னெண்டாம் இடம், சனிக்கு பன்னெண்டாம் இடமாகிய மீன ராசியில் இருந்து திசை நடத்துகின்ற பொழுது சனி ஆக்டிவேட் ஆக மாட்டார். சனி இருக்கும் இடத்துக்கு பன்னெண்டாம் இடமாக விட்டது. சனி இருப்பது நெருப்பு ராசி, குரு இருப்பது நீர் ராசி. இதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப சனி ஆக்டிவேட் ஆகிற மாதிரி இருந்தால் இங்கே விவாகரத்து நடக்காது. இது நல்லா புரிந்து கொள்ளும். இது முக்கியமான விஷயம். இதுதான் லாஜிக் இல்லைங்களா? இல்லைங்களா? இதுதான் அதாவது இந்த பஞ்சபூதம்தான் பேசிக். அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளதுதான் அண்டத்தில் உள்ளது. நிறைய ஜோதிட முறைகளை இந்த பஞ்சபூதத்தின் அடிப்படையில் தான் நிறைய விதிகளை நிர்ணயம் செய்திருக்கிறார்கள். இதை நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டோம்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். நிறைய ஜோதிட முறைகளை கேபியில் நிறைய விஷயங்களை பஞ்சபூதங்களை வச்சு எடுத்திருக்காங்க, நாடியில் எடுத்திருக்காங்க, இன்னும் நிறைய ஜோதிட முறையில் எடுத்திருக்கிறாங்க. அதெல்லாம் விரிவாக சொல்லணும்னா அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடணும். எப்படி எடுத்தாங்கன்றதெல்லாம் ஒரு வீடியோ போடணும். அது மாதிரி போட்டால் தான் நிறைய பேர்த்துக்கு புரியும் இல்லையா? இந்த மாதிரி இந்த மாதிரி பலன் சொல்கின்ற போது சிறப்பாகவே சொல்லலாம். ஆனால் இங்கே இங்கே வந்து சூரியன் வந்து பதினொ ஏழாம் அதிபதி பதினொன்றில் இருப்பது சிறப்பு. ஆனால் வீடு கொடுத்தோன் பாவக ரீதியாக ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறார். அப்போ ஒரு கிரகம் பாவக மாற்றம் அடைகிறது என்ற எந்த இடத்துல பாவக மாற்றம் அடைகிறதோ அதனுடைய பலாபலன் தான் அந்த திசாபுத்தி நடக்கிற வரைக்கும் கொடுக்கும். அப்போ ஏழாம் இடத்திற்கு எட்டாம் இடமாக வருகின்ற போது எட்டாம் இடத்திலிருந்து இந்த குரு பகவான் திசா புத்தி அந்தரம் நடக்கின்ற பொழுது இங்கே பிரச்சனைக்குரியதாக மாறுகிறது. அப்ப சூரியன் பதினோராம் இடத்துல இருந்தாலும் பலமாக இல்லை, பலமாக இல்லை. அதாவது இந்த குரு பகவான் ஆற்றுல ஒரு காலம், சேத்துல ஒரு காலம், அங்கிட்டு ஒரு காலம் இங்கிட்டு ஒரு காலம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கின்றார் இந்த குரு பகவான். ஸ்டாண்டர்டா ஒன்று ரெண்டாம் இடத்துல இருக்கணும், இல்லைன்னா மூணாம் இடத்துல இருக்கணும். ரெண்டாம் இடத்துல இருந்தா அது வேற பலன், மூன்றாம் இடத்திலே இருந்தா அது வேற பலன். அது ரெண்டு இந்த எந்த கிரகமாக இருந்தாலும் பாவக மாற்றம் அடைகிறதுன்னா நம்பக்கூடாது, வேஷதாரி அப்படின்னு புரிந்து கொண்டால் போணுமா போதுமானது. அடுத்து ஒரு ஜாதகத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.